ஆண்டவரின் இறைமக்களே, உங்களை இந்த மாதா தொலைக்காட்சியின் வழியாக பார்ப்பதிலே மனது அக்களிப்பு கொண்டாடுகிறது, அக மகிழ்கிறது, களிப்படைகிறது. என்ன ஆனந்தம் தெரியுமா? இன்றைய நாளில் இறைவாக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது, ஆண்டவருக்கு அஞ்சுவோர் இருளில் ஒளி என மிளிர்வர். திருப்பாடல் நூற்றி பனிரெண்டு நான்காவது வசனம். அற்புதமான வார்த்தைகள். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் பேறு பெற்றோர் என்பதை விவிலியம் அடித்து கூறுகின்றது. ஆண்டவருக்கு அஞ்சுவோர் என்பது அடிமைத்தனம் அல்ல. அது ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கின்ற உறவு. மதிப்பு கொடுப்பது, அவரை ஆராதிப்பது, வணங்குவது, சொல்லுக்கு செவி பசாய்ப்பது, இதையெல்லாம் கூறலாம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருக்கு அஞ்சுவோர் பேறு பெற்றோர், அவர்கள் இருளில் ஒளியென மிளிர்வர். ஆபிரகாம் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தார். ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார். எல்லா நிலைகளிலும் ஆண்டவருடைய திருவுளத்தை ஏற்று அதன்படி நடந்த ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவரை அழைத்த பொழுது ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய மக்களை எல்லாம் ஆசீர்வதிப்பேன், நீயே ஒரு ஆசீர்வாதமாக இருப்பாய். அந்த ஆசீர்வாதம்தான் இருளில் ஒளியென எல்லாரையும் ஒளிர்விக்கின்ற ஒளி. நீ இறைவனை நம்ப வேண்டும், இறைவனுடைய திருவுளத்திற்கு ஏற்ப நடக்க வேண்டும், அஞ்சி நடக்க வேண்டும். உண்மை, நீதி, அன்பு இவைகளில் உன்னுடைய கால்களை செலுத்த வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் இருளில் ஒளி என அவர்கள் மிளிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஞானாகமம் இதைத்தான் சொல்லுகிறது. அவர்கள் அன்பு செய்வார்கள், மதிப்பு கொடுப்பார்கள், நீதிக்காக தங்கள் உயிரை கொடுக்கவும் உண்மைக்காக அவர்கள் தங்களுடைய வாழ்வை கொடுக்கவும் அவர்கள் ரெடியாக இருப்பார்கள். இதைத்தான் விவிலியம் நமக்கு சொல்லித் தருகிறது. இருளில் ஒளிர்வது என்றால் இருள் சூழ்ந்த உலகில், பாவம் சூழ்ந்த உலகில், தீமை இருக்கின்ற உலகில் நன்மையை எடுத்து காட்டி அதன்படி நடக்கக்கூடியவன் பேறு பெற்றவன். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் வந்த பொழுது இருளில் இருந்த மக்கள் ஒளியை கண்டனர், அவர்கள் விசுவாசத்தை கண்டனர். மூன்று ஞானிகள் அவர்கள் அஞ்ஞானிகளாக வந்தார்கள். இயேசுவை பார்த்தவுடன் அவர்கள் ஞானிகளாக, புனிதர்களாக, அன்பர்களாக மனம் மாறி அவர்கள் திரும்பிச் சென்றார்கள். இதுதான் ஆண்டவரை நம்புவோர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் இருளில் ஒளி என அவர்கள் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நமக்கு கூறுகிறது. அன்பு மிக்கவர்களே, இறைவனால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவருடைய திருமுழுக்கினால் நாம் புனிதப்படுத்தப்பட்டவர்கள். இணை இறைவன் காட்டுகின்ற அந்த வழியில் நாம் நடக்க வேண்டும். அவருடைய சொற்களை, அவருடைய போதனைகளை கேட்டு அன்பும் அருளும் நிறைந்தவர்களாக, நம்பிக்கை இழந்தவர்களுக்கு நம்பிக்கையாக கைகோர்த்து செல்லுகின்ற பயணியாக நாம் இருந்து அவர்களுக்கு வாழ்வை காட்ட வேண்டும். இறைவன் உங்களோடு இருப்பாராக, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.